ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சீசனில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட எந்தெந்த வெரைட்டிஸில் nestout ஆகிருக்கு அப்படிங்கிறது, அதுவும் ரிங் ஐட்டத்தில். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஆல்வேஸ் க்ரீன். எப்போவுமே நம்ம பேசிக்கில் இருந்தே ஸ்டார்ட் பண்ணுவோம். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம green fisher euwing, இவங்க அன்ஸ்டாப்பபிள் நம்மளோட. நம்ம இதை எப்படி தான் பார்த்தாலும் அவங்க அவங்களே நல்லபடியாக கொண்டு வந்துடுவாங்க எல்லா சிக்கையுமே. நம்ம இந்த தடவை இதை நம்ம ப்ரீடிங் போட்டதுக்கு அவசியமே ஃபோஸ்டர் பண்ணுறதுக்காக தான். ஆனால் எதிர்பாராத விதமாக நம்மக்கிட்ட ஃபோஸ்டரிங் பண்ணுறதுக்காக எக் லைக் பண்ணியிருந்த எல்லா பேரண்ட்டுமே அடி வாங்கிருச்சு. ஸோ இதுங்க அவங்களோட சிக்ஸையே எல்லா தடவையும் மாதிரி சூப்பராகவே ரைஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் நாலு சிக்கு வந்தது. ஆனால் கிளைமேட்டு மோசம்னால மூணு சிக்கு தான் நல்லபடியாக வெளியே வந்திருக்கு. இப்போ நல்ல பேரண்ட்ஸ் ஹாப்பியாக இருக்காங்க சிக்ஸ் கூட. இது பார்த்திங்கன்னா நம்மளோட பேஸ்டல் பார் இனோ ஃபீமேல். இந்த கிளச்சில் பார்த்தீங்கன்னா இதில் நமக்கு ரெண்டு சிக்கு ஹேட்ச் ஆகிருக்கு. எங்கள் எக் லேயிங் கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா மூணு நாலு தான் வைக்குது. அதுலேயுமே ஒன்று தானாகவே டேமேஜ் பண்ணிடுது, இன்னொன்று ஃபெர்டிலிட்டி இல்லை. இதுலேயும் ரெண்டுமே பிளாக் ஐ. இந்த பேரண்டிங் பார்த்திங்கன்னா நமக்கு கண்டிப்பாக ரிசல்ட்டு லூட்டினா ஃபிஷர் ஆப்லைன் வரும்னு நம்ம எதிர்பார்த்தோம். இது ரெண்டாவது கிளச்சு, இதுலேயும் கிடைக்கல லூட்டினா ஃபிஷர் ஆப்லைன். இந்த பெயர் பார்த்திங்கன்னா ரொம்பவே நம்மள்ட்ட இருக்கிறதுல ஒரு பெரிய பழைய பெயர், ஓல்டு பெயர். இதுவுமே அப்படி தான், ரொம்ப நல்ல பெயர், நல்ல பேரண்டிங். நம்ம ஃபோஸ்டரிங் தான் இதை மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவோம். பட் இந்த வாட்டி நம்ம பிளான் கொலாப்ஸ் ஆனதுனால அதோட சிக்கு விளையாது வளர்த்துருக்கு. இதுலேயுமே மூணு சிக்கு வச்சு நல்லபடியாக வந்துட்டு இருந்து ரொம்ப வளர்ந்ததுக்கு அப்புறமா ஒரு சிக்கு அடி வாங்கிருச்சு. இதில் ஆலிவ் பார்த்திங்கன்னா மேலு, க்ரீன் ஃபீமேலு, ரெண்டுமே மாஸ்க் தான். அதோட சிக்குகளை நல்லா கேர் பண்ணி நல்லபடியாக கொண்டு வந்துருக்கு ரைஸ் பண்ணி. இந்த பேர்ஸ் எல்லாமே எப்படியுமே எனக்கு ஒரு six to seven months above பேராக தான் இருக்கும். நல்ல அருமையான பேர். இப்போ நான் ஃபுல்லாகவே இதை ஃபோஸ்டரிங் அந்த மாதிரிப்பட்டதுக்கு தான் யூஸ் பண்ணிக்கிட்டு வந்தேன். ஆனால் சில சமயங்களில் அதோட பேரண்ட்ஸ், அதோட எக்கு, அதோட சிக்கையே ஃபுல்லாக கேர் பண்ணி கொண்டு வர வேண்டிய சூழ்நிலை ஆகிருது. இது பார்த்திங்கன்னா நம்மளோட இம்போர்ட்டட் லைனேஜ் பர்ப்ளூ ஆப்லைன்ஸுக்கு வந்த சிக்கு. இதில் பேரண்ட்ஸ் பார்த்திங்கன்னா மேல் வந்து violet D F parblue euwing opaline, female பார்த்திங்கன்னா கோபால்ட் பர்ப்ளூ ஆப்லைன். நம்ம இது கண்டிப்பாக violet parblue opaline chicks result கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் பேரை உடச்சி மறுபடி சேர்த்துருந்தேன். ஆனால் இந்த வாட்டியுமே பார்த்தீங்கன்னா மாவு பேஸ்டல் ஆப்லைன், இன்னொன்று பார்த்தீங்கன்னா violet pastel parblue euwing opaline ஒன்று. அது பார்த்திங்கன்னா அது என்ன மியூட்டேஷனே தெரியாத மாதிரி தான் இருக்குது. ரொம்ப ரேராக தான் இந்த கலரேஷன் நான் பார்க்குறேன். இன்னொன்று வயலட் யூவிங் ஆப்லைன். ஆனால் குவாலிட்டி பார்த்திங்கன்னா யாருமே இதை காம்பன்சேட் இல்லை, இது இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு சொல்லாத அளவுக்கு ரம்பு மார்க்கிங், ஹெட் குவாலிட்டி, அதோட ஆப்லைன்ஸுக்கு வரக்கூடிய ஃபெதர் பேட்டர்ன்ஸ் எல்லாமே பக்கா கண்டிஷன்.
இந்த பேரிங்கை நம்ம உடச்சி போட்டு வயலட் பர்ப்ளூ ஆப்லைன் வரும்னு நினச்சி தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருந்தேன் ஒர்க் அவுட்டு. இந்த வாட்டி ஆனால் ஃபஸ்ட்டு கிளச்சு இப்படி வந்திருக்கு. ஆனால் இன்னும் விட போகிறதில்ல. இன்னும் ரெண்டு கிளச்சு கண்டிப்பாக எந்த மாதிரி ரிசல்ட்ஸ் வருது அப்படிங்கிறத பார்க்கணும். அந்த பேருமே பார்த்திங்கன்னா நல்ல ஹெல்த்தியான பேர். ஃபீமேல் ஏழு முட்டை ஆறு முட்டை வைக்கும். ஆனால் லாஸ்ட் கிளச்சில் நாலு எக் வச்சுது, மூணு சிக்கு பொரிச்சு மூணையுமே அதே பேரண்டே ரைஸ் பண்ணிருச்சு. ஆனால் அந்த ஃபீமேல் பொறுத்த வரைக்கும் அதுக்கு முன்னாடி இருந்த பேரிங்கில் ஒரு குஞ்சு கூட தானாக ரைஸ் பண்ணி கொண்டு வந்தது கிடையாது. அதனால் அது கூட எனக்கு ஒரு புதிய ஆச்சரியமான விஷயமா தான் இருக்குது. ஸோ எந்த பேரிங்குமே ஃபீமேல் மேல் பாண்டிங்கில் மட்டும் இல்லை, அதோட பேரிங்குமே கரெக்டாக இருந்தால் தான் நல்லா ரைஸ் பண்ணும். Happy breeding.